ஹலோ வீவர்ஸ், மீண்டும் பூமியில வரப்போகின்ற புதிய வைரஸ் குறித்து எச்சரிக்கின்றார் பாபா வங்கா. தற்போது இவருடைய இந்த கணிப்புகள் தான் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. காரணம் என்னன்னா, பாபா வங்கா கணிச்சு சொன்ன பல விஷயங்களானது இந்த உலகத்துல அப்படியே நடந்து இருக்குங்க. அதனால தான் இவருடைய கணிப்பிற்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வரவேற்பு இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. எனவே அந்த வகையில தான் தற்போது பாபா வங்காவுடைய இந்த கணிப்புகளானது மக்களிடையே ஒரு விதமான அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இவர் கணிச்சு சொன்ன இந்த விஷயங்களானது இனி எந்த அளவுக்கு நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். பாபா வங்கா பற்றி பலருக்குமே தெரிஞ்சிருக்குங்க, ஒரு சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கலாங்க. அதாவது எதிர்காலத்துல என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையுமே பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே இந்த பாபா வங்கா பார்த்தீங்கன்னா கணிச்சிருக்காரு. இதுவரைக்கும் ஏராளமான லட்சக்கணக்கான கணிப்புகளை பார்த்தீங்கன்னா கணிச்சிருக்காரு. இவர் கணிச்ச பல விஷயங்களானது அப்படியே பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக நடந்துமே இருந்துச்சு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இவர் கணிச்ச பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடக்காமல் போயிருக்கு அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் தற்போது பார்த்தீங்கன்னா பாபா வங்காவுடைய கணிப்புகளானது மீண்டும் ஒரு விதமான அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது புதிதாக பார்த்தீங்கன்னா வைரஸ் ஆனது வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான சில அதிர்ச்சியூட்டக்கூடிய கணிப்புகளை வெளியிட்டு இருக்காரு. ஸோ இந்த கணிப்புகளை குறித்தும் பாபா வங்கா பற்றிய முழுமையான தெளிவான இவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பாபா வங்காவுடைய கணிப்புகள் குறித்து உங்களுக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. இல்லைங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா நம்ம பாபா வங்காவை பற்றி கேள்விப்படுறேன் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல பாபா வங்கா அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல்கேரியா நாட்டுடைய தீர்க்கதரிசி பாபா வங்கா எதிர்கால கணிப்புகளை சொல்வதில் பெயர் பெற்றவர் அப்படின்னு சொல்லலாங்க. இவர் மனித வாழ்க்கையை பற்றிய ஆபத்தான கணிப்புகளை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அதாவது சரியாக சொல்லணும்னா இன்றைய நாள்ல இருந்து அடுத்த 63 ஆண்டுகளுக்கு பிறகு சுமார் பார்த்தீங்கன்னா 2088ஆம் ஆண்டுல பூமியில ஒரு அறியப்படாத வைரஸ் ஆனது பரவும். அந்த வைரஸின் காரணமாக மனிதர்கள் விரைவாக பார்த்தீங்கன்னா முதிர்வடைய தொடங்குவார்கள் என்று ஒரு அதிர்ச்சிகரமான கணிப்புகளை பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருக்காரு. இதனால அவங்களுடைய அதாவது அந்த வைரஸ் தொற்றின் மூலமாக பார்த்தீங்கன்னா அதனுடைய பாதிப்பு ஏற்படக்கூடியவர்களுக்கு ஆயுள் நாட்கள் வேகமாக குறைந்து சீக்கிரமாக மரணத்தை நெருங்குவார்கள் என்று பாபா வங்கா கணிச்சிருக்காரு. இது இன்றைய மாறி வரக்கூடிய காலநிலை, உயிரியல் மாற்றங்கள், ஆய்வகங்கள்ல கண்டறியப்படுகின்ற புது புது வைரஸ்கள் மூலமாக எதிர்காலத்தில் இது போன்ற அபாயகரமான சூழ்நிலைகள் உருவாகலாம் என்றே கூறப்படுகிறது.
உலக நாடுகள் பல்வேறு வைரஸ்களை உருவாக்குவதில் ஆர்வம் காட்டி வருவது எதிர்காலத்தில் இது போன்ற அபாயகரமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை அதிகப்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் இந்த பாபா வங்காவுடைய கணிப்பின்படி 2025 முதல் 2066 வரை ஏற்படக்கூடிய அதிர்ச்சி நிகழ்வுகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இவர் முன்கூட்டியே வெளியிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது 2025ஆம் ஆண்டு ஐரோப்பாவில் பல பகுதிகளாக பார்த்தீங்கன்னா பிளவானது ஏற்பட போகிறது என்று இவருடைய கணிப்புகளானது சொல்லி இருக்கின்றது. 2025 பார்த்தீங்கன்னா பல விஷயங்களானது நடக்க போவதாகவும் கணிச்சிருக்காரு. அதாவது பால்கன் நாடுகளின் நாஸ்ட்ராடாமஸ் என்று அழைக்கப்படுகின்ற பாபா வங்கா 1911ஆம் ஆண்டுல பல்கேரியா நாட்டில் பிறந்து 1996ஆம் ஆண்டுல இவர் மரணமடைந்து இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறு வயதிலேயே தனது கண் பார்வையை இழந்த பாபா வங்கா அதன் பிறகு எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய திறனை பெற்று உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன்படி பார்த்தீங்கன்னா இரட்டை கோபுர தாக்குதல், இளவரசி டயானாவுடைய மரணம், கோவிட் என இவரது பல்வேறு கணிப்புகள் நடந்து உள்ளதால தான் பாபா வங்கா உலகளவில் கவனம் பெற்று வருகின்றார் என்றே சொல்லலாங்க. மேலும் உலகளாவிய அளவில் பார்க்கும்போது பெரிய பொருளாதார இழப்பானது ஏற்படும் என்று இந்த 2025 கணித்து இருந்தார். அவர் சொன்ன கணிப்பானது மீண்டும் சரியாக நடந்து உள்ளது அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, அதே போலதான் அமெரிக்க அதிபர் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் உலக நாடுகளின் மீது பரஸ்பர வரி விதிப்பை அமல்படுத்தினார். இதனால பல நாடுகள்ல பங்குச்சந்தைகள்ல பெரிய இழப்பானது ஏற்பட்டு இருந்தது என்றே சொல்லலாங்க. இந்த வரி விதிப்பை ட்ரம்ப் அறிவித்த மறுநாளிலேயே உலக பணக்காரர்கள் பல மில்லியன் டாலர்கள் இழப்பை சந்தித்து இருந்தார்கள். மேலும் இதன் மூலமாக பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து விலைவாசி கடுமையாக உயரும் என்று பொருளாதார நிபுணர்களுமே எச்சரித்து இருக்காங்க. ஸோ 2025 பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சொன்னது போலவே தான் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு சில பொருளாதார வீழ்ச்சியையும் நம்ம சந்தித்து கொண்டு இருக்கின்றோம். மேலும் பார்த்தீங்கன்னா இது மனித குல வீழ்ச்சியின் தொடக்கமாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அதிக அளவிலான பூகம்பங்கள் காரணமாக பெரும் இயற்கை பேரழிவு நிகழும் என்று பாபா வங்கா இந்த 2025 ஏற்படும் என்று கணித்திருந்தார். இதன்படி மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால 2000க்கும் அதிகமானோர் பார்த்தீங்கன்னா உயிரிழந்து உள்ளார். இதன் மூலமாக 2025ஆம் ஆண்டு தொடர்பாக பாபா வங்காவுடைய இந்த இரண்டு கணிப்புகளுமே தற்போது நடந்து உள்ளதாகவே சொல்லப்படுகிறது. அதாவது 2025 இன்னுமே பல விஷயங்களானது நடக்க போவதாக பாபா வங்கா கணிச்சு சொல்லியிருந்தாரு. இவர் கணிச்சு சொன்ன விஷயங்கள்ல இந்த பொருளாதார வீழ்ச்சியும் அதோடு பார்த்தீங்கன்னா தற்போது இயற்கை பேரழிவும் பார்த்தீங்கன்னா இப்போதே, அதாவது இந்த வருடம் தொடங்கி 4 மாதத்திற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா நடந்து இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக அமைஞ்சிருக்குங்க.
அதாவது இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் பாபா வங்கா அப்படிங்கிறவர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படிங்கிறது. காரணம் என்னன்னா, இவர் கணிச்ச விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களானது அப்படியே நடந்துட்டு இருக்குங்க. ஒரு சில விஷயங்கள் நடக்காமலேயும் போயிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா சரியாக 2088 பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வகை வைரஸ் ஆனது ஏற்படும். அதன் மூலமாக மிகப்பெரிய அழிவை நம்ம சந்திக்க போறோம். அதன் மூலமாக முதிர்ச்சியை நம்ம சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அடைய போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மரணம் அடைவார்கள் அப்படின்னு இவர் கணிச்சு சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்களானது இனி அப்படியே நடக்குமா இல்லையா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பொறுமையுடன் இருந்து தான் பார்க்க வேண்டுங்க. மேலும் பாபா வங்காவுடைய இந்த கணிப்புகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் என்ன, இந்த கணிப்புகளை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான விருப்பங்களானது நம்பிக்கைகளானது இருக்கலாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களானது தொடர்ந்து மாறுபட்டு கொண்டே இருக்கலாங்க. எனவே உங்களுடைய கணிப்பின்படி, அதாவது உங்களுடைய பார்வையின்படி பாபா வங்காவுடைய இந்த கணிப்புகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மேலும் 2025ஆம் ஆண்டு உலகின் இறுதி காலம் தொடங்கும் என்று பிரபல தீர்க்கதரிசி பாபா வங்கா ஏற்கனவே கணிச்சிருந்தாரு. குறிப்பாக நமது அழிவின் ஆரம்பம் அடுத்த ஆண்டு ஐரோப்பாவில் ஒரு பெரிய மோதலுடன் தொடங்கும் என்றும் இது ஐரோப்பா கண்டத்தின் மக்களை அழிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டு உள்ளார். இந்த அழிவின் தொடக்கமாக இருக்கக்கூடும், இறுதியில நமது அழிவில் உச்சகட்டத்தை அடையும் என்று அவர் கூறியுள்ளார். அதாவது 2025 நமது முடிவின் தொடக்கமாக இருக்கும் என்று பாபா வங்கா கணிச்சிருக்காரு. பாபா வங்காவுடைய கணிப்புகள் குறித்து தான் நம்ம பார்க்க போறோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பாபா வங்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா பல கணிப்புகளை கணிச்சு சொல்லியிருக்காங்க. அதாவது 2025 ஐரோப்பாவில் போர் ஏற்படும். மனித குலத்தின் அழிவை தூண்டக்கூடிய வகையில ஐரோப்பாவில் போரானது ஏற்பட்டு இந்த போர்ல பலர் உயிரிழக்க நேரிடலாம். 2028ஆம் ஆண்டுல வெள்ளி கிரகத்துல ஆய்வானது நடக்கும். அதாவது மனிதர்கள் வெள்ளி கிரகத்தை ஆராய தொடங்குவார்கள். சூரியன்ல இருந்து வரக்கூடிய இரண்டாவது கிரகத்தின் மனிதர்கள் வாழ முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. 2033 பனிக்கட்டிகள் உருகுதல் நிகழ்வானது நடக்கலாம். துருவ பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டத்தை உலகளவுல கடுமையான உயரத்திற்கு உயர்த்தும் என்று பாபா வங்கா முன்னறிவித்ததாக கூறப்படுகிறது. 2076 கம்யூனிசத்துடைய மறுபிரவேசமானது நடக்கும் என்றும் அவர் கணிச்சிருக்காரு. கம்யூனிசமானது உலகம் முழுவதுமே பரவ ஆரம்பிக்கும். 2130 முதல் முதல் தொடர்பானது ஏற்படலாம். மனிதர்கள் வேற்றுக்கிரக வாசிகளுடன் தொடர்பு கொள்வார்கள். 2170 உலகளாவிய வறட்சியானது ஏற்படலாம். காலநிலை மாற்றம் காரணமாக ஏற்படக்கூடிய வறட்சி உலகின் பெரும் பகுதியை அழிக்கக்கூடிய வகையில அமையலாம். 3005 செவ்வாய் கிரகத்துல போரானது ஏற்படலாம். பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் செவ்வாய் கிரகத்துல ஒரு நாகரிகத்துடன் போர் நடக்குமாம். இந்த போரை தொடங்க போவது யார் என்பது பற்றிய கூடுதல் தகவல்கள் எதுவும் கிடையாது. 3797 தான் உலகின் முடிவானது பகுதி ஒன்றாக ஆரம்பிக்க கொடுங்க.
பூமியில இனி வாழ முடியாது என்ற நிலை ஏற்படும். அதாவது செவ்வாய் போரில் இருந்து தப்பிய மனிதர்கள் பூமியை காலி செய்ய வேண்டும். ஏனென்றால் பூமி வாழ தகுதியற்ற கிரகமாக மாறிவிடும். 5079 ஒட்டுமொத்த உலகமுமே பார்த்தீங்கன்னா 5079வது ஆண்டுல அழிந்து விடும் என்றும் சொல்லப்பட்டு இருக்கிறது. இப்படி பாபா வங்கா பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கணிப்புகளை பார்த்தீங்கன்னா கணிச்சு சொல்லியிருக்காரு. இவர் கணிச்சு சொன்ன பல விஷயங்கள் நடந்திருக்கு, ஒரு சில விஷயங்கள் நடக்காமலேயும் போயிருக்குங்க. எனவே அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா பாபா வங்காவுடைய இந்த கணிப்புகள் மொத்தமும் பார்த்தீங்கன்னா இனி எந்த அளவுக்கு நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பொறுமையோடு இருந்து பார்த்தால் மட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிய வர ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.